திரு சுரேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தலைமை அலுவலகத்தில் பிறந்தநாள் நிகழ்ச்சி மாநில பொருளாளர் பி வி செந்தில் முருகன் வழக்கறிஞர் அவர்களுக்கு சிறப்பாக நடைபெற்றது.
இந்த மாலை வேளையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய
அப்போது எஸ் சுரேஷ்குமார் மாநில செயலாளர் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட
மாநிலத்தின் பொருளாளர் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள், மகிழ்ச்சியான நாள். இது ஐந்தாவது, இந்த ஆறாவது ஆண்டாக நாங்கள் கொண்டாடுகிறோம் அமைப்பில்.
பொதுச் செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
அது பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் அதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அதன் பின்
அவருக்கும் வயசு இறங்கி கொண்டு இருக்குது, எங்களுக்கு ஏறி கொண்டு இருக்குது.
நிறுவனர் மாநில தலைவர் டாக்டர் வண்ணை ஏ ரவி
ஏன்னா ஒரு மனுஷன் வந்து வாழ்நாளில் பார்த்தீங்கன்னா சிரித்தா, வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க.
அவர்கள் சிறப்புரை ஆற்றிய தருணம்.
அது இயற்கையாகவே எல்லாருக்கும் அமையறதில்லை. ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சிரிச்ச முகத்தோடு இருப்பார். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு இது. நம்மளாம் பார்த்தா எங்களுக்கு பார்த்தோன்னா அந்த ஸ்மைல் வராது. பார்த்துட்டு அப்படி தலையை மட்டும் ஆட்டுவோம், அவர் ஸ்மைல் பண்ணிட்டு போவார். அந்த ஒரு பெரிய அதே நேரத்தில் அவர் விஷ் பண்ணார் பார்த்தீங்கன்னா அப்படியே நோண்டார். அது பெரிய இது. இந்த நாளில் அவருக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறது பெரிய மகிழ்ச்சி. கடவுள் அவர் எல்லா வளமும் நலமும் புகழும் மகிழ்ச்சியும் வளமும் பெற்று நீடூழி வாழணும் என்று மனசார வாழ்த்துறேன். கடவுள் வாழ்த்துறேன்.
சுரேஷ் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய மக்கள் போராளி, நிறுவனர், மாநில தலைவர் டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்கள். மக்கள் குறை தீர்க்கும் மன்ற தலைவர்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு டெய்லி நேரத்துக்கு வந்து எல்லா மக்களுக்கும் குறை தீர்க்கும் மன்னராக இருக்கிறாரு.
இவரு போயிட்டாருங்களா?
நான் நம்ம எல்லாரும் அது மாதிரி சேர்ந்து செயல்படணும். அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தினுடைய பொருளாளர், வழக்கறிஞர், அன்பு சகோதரர் பி வி செந்தில் முருகன் அவர்கள், வயசு வந்து சொல்ல வேணாம், ஐம்பத்தி ஏழா ஐம்பத்தி ஏழு வயது. அவர் சொன்னதுனால சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லிட மாட்டேன். ஐம்பத்தி ஏழு வயது இளைஞர். அவருடைய பிறந்தநாளை இங்கே கொண்டாடுவதில் ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப சிம்பிளிசிட்டி, எல்லார்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவர். எல்லாருமே சொல்லிட்டாங்க புன்னகை மன்னன். இது உண்மைதான். ஏன்னா எங்களுக்கு கூட அந்த அளவுக்கு சிரிப்புலாம் வராது, பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இருக்குமோ தெரியல. ஆனால் இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அற்புதமான ஒரு ஒரு முகம், அந்த சிரிப்பு, யாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மரியாதை அதை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளாளர் வந்து நமக்கு கிடைச்சிருக்காருன்றது ஒரு பெருமையான விஷயம்.
அதை விட முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெத்தி பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த பட்டை, ஒரு பொட்டு, இதெல்லாம் அந்த அலங்காரத்தோடு தான் வருவார். நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறது ரொம்ப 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 கம்மி. ஆனால் நேராகவே வர்றதுனால வணங்கிடுறது. அந்த அளவுக்கு ஒரு தெய்வ பக்தி. இயக்கத்தின் மேலே அற்பரி அதாவது அளப்பரியாத ஒரு பற்று. ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு வார்த்தைக்காகவோ இன்றைக்கி பிறந்தநாளுக்கு அப்படின்றதுக்காகவோ கிடையாது. இன்றைக்கு பிறந்தநாள் என்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவருடைய ஒரு நல்ல உள்ளங்களை வந்து எப்படி அவர் பண்ணியிருக்காருன்றதை நம்ம சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்மளுடைய அமைப்பை வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போது மிகப்பெரிய லெவல்லலாம் நம்ம பண்ணிடலை, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வராங்க. அப்படி வர நேரத்தில் நம்ம பொருளாளர் வந்து பார்த்து அவர் பொருளாளராக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு அவர் பொருளாளராக்கி இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அதே பதவியில் நீடிச்சிட்டு இருக்காருன்னா அது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது.